வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மனோஜுக்கு போதை மாத்திரைகளை கொடுத்து எப்படியாவது அவனிடம் தன்னை முழுமையாக இழக்க வேண்டும், அவனை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் கவர்ச்சியான ஆடையை அணிந்து கொண்டு அவன் முன்னே வந்து நின்று, அத்தா நான் எப்படி இருக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் சாரா. அவனுக்கு சாரா அவன் முன் நிற்பது ரோஜா நிற்பது போன்று தோன்றியது. போதையை தாண்டியும் ரோஜாவின் எண்ணம்தான் அவன் மனதில் இருந்தது. ரொம்ப அழகா இருக்கு ரோஜா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு உன்னைய இப்படி பார்க்க என்று எழுந்து அவள் அருகில் சென்றவன் தடுமாறி கீழே விழ அவனை இறுக்கி அணைத்தாள் சாரா. சட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்தவன், ஏய் யார் நீ, நீங்க என்ன பண்ற, எங்க ரூம்ல உனக்கு என்ன வேலை, எங்க என் பொண்டாட்டி ரோஜா என்றான் மனோஜ். அத்தா, அவ உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவ. எப்போ பாரு ரோஜா ரோஜா ரோஜான்னு ரோஜா புராணமே பாடுறீங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு எதுவுமே தோணலையா? எனக்கு நீங்க வேணும் அத்தா. உங்களை நான் இன்னும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். எப்படி என்னைய ஒதுக்கிட்டு இன்னொருத்தி மேல உங்களுக்கு காதல் வந்துச்சு? இனி ஒரு நிமிஷம் கூட நான் பொறுக்க மாட்டேன். இந்த ஒரு நாள் வாழ்ந்தாலும் உங்க கூட வாழணும். அந்த முடிவுல தான் ஏதேதோ திட்டம் போட்டு உங்களை இங்கே கூட்டிட்டு வந்தேன். எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு நாள் நான் மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ளேயும் நான் உங்க கூட வாழ்ந்துடணும். அதை நினச்சி தான் இதுக்கெல்லாம் பெரிய பிளான் போட்டு உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்னைய மன்னிச்சிடுங்க தான், எனக்கு நீங்கள் வேணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் என்றாள் அவள். ஏய் சி, வாயமூடு, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுகிற? எங்கடி என் பொண்டாட்டி? என் பொண்டாட்டியை நீ என்னடி பண்ணின? என் விரல் நகம் கூட உன் மேலே படாது. என்னைய பற்றி நீ எப்படியெல்லாம் நினச்சிருக்க? ரோஜா தாண்டி என் வாழ்க்கை, ரோஜா தான் என் உலகம். அவ என்னைய நம்புறா. அவ நம்பிக்கைக்கு செத்தாலும் நான் துரோகம் பண்ண மாட்டேன். நீ யாரடி அதை கெடுக்க என்று சாராவின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான் மனோஜ். சாராவுக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்படியே ஒரு மூலையில் அமர்ந்தவள் அவனை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தாள். அவனும் போதையின் எல்லைக்கு சென்றவன் பொத்தென்று மயங்கி கட்டிலில் விழுந்தான். இந்த பக்கம் ரோஜா சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணினாள். அண்ணா என்னாச்சுன்னா ஏதாவது பண்ணுங்க, எப்படியாவது அவரை கூட்டிட்டு வந்து என்கிட்ட சேர்த்துருங்க, அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா என்று புலம்பினாள் அவள்.
ரோஜா, நான் வீட்டுக்கு கூட போகல, உனக்காக தாம்மா நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ சொன்ன ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன்கிட்ட எல்லா தகவலையும் சொல்லி நான் பார்க்க சொல்லியிருக்கேன். அங்கே மழை விடாமல் பெய்யுது, யாராலையும் வெளியில போக முடியல. கண்டிப்பாக விடிஞ்ச உடனே போய் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கான். நீ மனசை தளர விடாத, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ரோஜா, இதில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அதுக்கு காரணம் சாரா மட்டும்தான், மனோஜ் கிடையாது. நமக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. என்ன நடந்தாலும் நீ மனோஜை வெறுத்துடக்கூடாது என்றான் சஞ்சய். அந்த பக்கம் மௌனம்தான் நிலவியது. ரோஜா எதுவும் பேசவில்லை. கண்ணீர் துளிகள் தான் பதிலாக வந்து கொண்டிருந்தது. என்னம்மா சத்தத்தையே காணோம்? ரோஜா, நான் சொல்ற மாதிரி எதுவுமே நடக்காது. ஒருவேளை நடந்தா உன் மனநிலை மாறக்கூடாது. மனோஜ் எப்பவும் உன்னோட மனோஜ் தாம்மா. அவன் மனசறிஞ்சு உனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டான். அதை நீ நம்பணும் என்றான் சஞ்சய். அவரை பத்தி எனக்கு தெரியும். என்ன நடந்தாலும் அவர் மேல தப்பு இருக்காதுன்னு நான் நம்புறேன். அவரை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எதுக்காகவும் அவரை நான் வெறுக்கவும் மாட்டேன். இப்போதைக்கு அவர் வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும்னா, அதுக்கு மட்டும் உதவி செய்யுங்க என்றாள் ரோஜா. சரிம்மா, நீ இதையே நினைச்சுக்கிட்டு இருக்காம படுத்து நிம்மதியா தூங்கு. விடிகிற பொழுது உனக்கானதா இருக்கும், நல்லதே நடக்கும் என்று அவளுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிவிட்டு போனை வைத்தான் சஞ்சய். போதையில் மட்டையான மனோஜ் எழுந்திருக்கவே இல்லை. முறைத்து பார்த்து கொண்டிருந்தவள் சட்டென்று ஏதோ நினைத்து அவனை கட்டி அணைத்து பக்கத்தில் போய் படுத்தாள். ஒரு வழியாக விடிந்தது. மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. போதையை தெளிந்து மனோஜ் எழும்போது சாரா அவன் காலடியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவளின் கழுத்து, கன்னம், கை என்று நகங்களின் கீறல் இருந்தது. தலைவிரி கோலமாக துணிகள் கிழிந்த வண்ணமாக அவள் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். என்னாச்சு என்னாச்சு சாரா, ஏன் அழுதுகிட்டு இருக்க என்றான் மனோஜ். அவன் நைட்டு போதையில் இருந்ததால் என்ன நடந்தது என்று எதுவுமே அவனுக்கு ஞாபகத்தில் இல்லை. அத்தா, என்கிட்ட நீங்க ரொம்ப தப்பா நடந்துக்கிட்டீங்க. நீங்க இப்படி நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள அப்படி சீ நினைக்கவே அசிங்கமா இருக்கு என்று சாரா சொல்ல, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான் மனோஜ். என் வாழ்க்கையே போச்சு. ரோஜா என்னைய நம்பி உங்களை அனுப்பிச்சு வச்சா, ஆனா நீங்க என்ன காரியம் பண்ணிட்டீங்க என்று அழுது புலம்பினாள் அவள். என்ன சொல்ற சாரா, நான் என்ன பண்ணினேன் என்று மனோஜ் கேட்க, என்ன பண்ணினேன் நான் கேக்குறீங்க?
நீங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? பிஸ்னஸ்ல முன்னேறணும்னு மீட்டிங்காக வந்து என்னைய எப்படி அலங்கோலம் பண்ணிட்டீங்களே, என் வாழ்க்கையை சிதைச்சிட்டீங்களே. இனி எப்படி என்னைய ஒருத்தன் கல்யாணம் பண்ணிப்பான்? நான் ரோஜா முகத்துல எப்படி முழிப்பேன்? அவளுக்கு போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு. ஐயோ கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? பாதுகாப்பா இருப்பீங்கன்னு நினைச்சுதானே உங்களை நான் கூட்டிட்டு வந்தேன். இப்போ உங்களாலேயே எனக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு. உங்ககிட்ட என் கற்பை இழந்துட்டு நிக்கிறேனே என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள் சாரா. மனோஜுக்கு ஒன்றுமே புரியவில்லை, எதுவுமே ஞாபகத்திற்கு வரவில்லை. குற்ற உணர்ச்சியில் குறுகி போனவன், மன்னிச்சுக்கோ சாரா, நான் அப்படி நடந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அந்த மாதிரி கேரக்டர்லாம் இல்லை. நான் எப்படி உன்கிட்ட தப்பா நடந்திருப்பேன்? எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லையே என்றான் மனோஜ். ஐயோ கடவுளே, என் கற்பே போயிடுச்சுன்னு சொல்றேன். எந்த பொண்ணாவது இப்படி தம் மேல பழி சுமத்திப்பாளா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், நீங்க மட்டும்தான். நான் என்னைய காப்பாத்திக்க எவ்வளவு போராடினேன், ஆனா நீங்க இங்க பாருங்க என்னை எப்படி சிதைச்சிருக்கீங்கன்னு என்று அழுது புலம்பி தீர்த்தாள் அவள். பதில் எதுவும் பேச முடியாமல் வார்த்தைகள் தொண்டையில் சிக்க தலை குனிந்தபடி அவமானத்தில் கூனி குறுகி அமர்ந்திருந்தான் அவன். அந்த நேரம் யாரோ கதவை தட்டு சப்தம் கேட்டு பாத்ரூமுக்குள் சென்று விட்டாள் சாரா. நைட் அவர்களுக்கு டின்னர் வச்ச பையன்தான் உள்ளே வந்தான். சார், இதெல்லாம் எடுத்துக்கிறேன், கிளீன் பண்ணணும் என்று சொல்லிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் சென்று விட்டான். அவன் சென்ற பின் மறுபடியும் சாரா வந்து அழுக ஆரம்பித்தாள். என்ன செய்வது, இதற்கு என்ன தீர்வு என்று ஒன்றும் புரியாமல் அமைதியாக நின்ற மனோஜ், சாரா முதல்ல என்னை நீ மன்னிச்சிடு, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தப்பு நடந்துடுச்சு, முதல்ல நம்ம வீட்டுக்கு போயிடலாம், எதா இருந்தாலும் அங்கே வச்சு பேசிக்கலாம் என்றான் மனோஜ். என்ன பேச போறீங்க? யார்கிட்ட பேச போறீங்க? வீட்டில் பேசுறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்த போறீங்களா? இன்னும் மிச்சம் இருக்கிறது என் உயிர் மட்டும்தான், அதையும் எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்றாள் கோபமாக சாரா. ஐயோ சாரா, வார்த்தைகளால என்னை கொல்லாத. நான் தான் சொல்றேன்ல, எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணல. ஆனா நீ சொல்றத பார்த்தா நானா அப்படி பண்ணினேன்னு எனக்கே அசிங்கமா இருக்கு. இப்போ இதுக்கு என்னதான் முடிவு சொல்லு? வீட்லயும் சொல்லக்கூடாதுன்னா அப்போ அப்போ எப்படி நான் ரோஜா முகத்துல முழிப்பேன் என்றான் மனோஜ். ஆமா, எப்போ பார்த்தாலும் ரோஜா ரோஜா, இப்படி ரோஜா மேல பைத்தியமா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த தப்பே நடந்துச்சு. என்ன சொல்லி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டீங்க தெரியுமா? மூணு மாசம் என்னைய காக்க வச்சுட்டேடி ரோஜான்னு சொல்லிதான் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டீங்க என்று சாரா சொல்ல, அப்போதுதான் மனோஜுக்கு தான் தப்பு பண்ணினது உண்மைதான் போல என்கின்ற எண்ணமே அவனுக்கு வர ஆரம்பித்தது. நான் ரோஜா கிட்ட பேசின விஷயம்தான் இங்க நடந்திருக்குன்னா அப்போ நான் தப்பு செஞ்சது உண்மைதானோ என்று உடைந்து போனான் அவன். தலையெல்லாம் சுற்றியது. ரோஜாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேனா, அவன் நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேனா என்று கதறி அழ ஆரம்பித்து விட்டான் மனோஜ். அவன் அழுகையை தாங்க முடியாத சாரா, அத்தான் அழாதீங்க, நீங்க அழுகிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு, நீங்க அழுகிறத என்னால தாங்க முடியல, ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நான் சொல்றதை கேப்பீங்களா என்றாள். என்ன வழி என்றான் அவன். இந்த மாதிரி சம்பவம் நடந்ததையே நம்ம மறந்துடலாம், எல்லார்கிட்டையும் மறைச்சிடலாம், எப்பவும் போல இயல்பா நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, எதையும் யாருக்கிட்டையும் காட்டிக்க வேண்டாம். இந்த விஷயம் ரோஜாக்கு தெரிஞ்சா உங்களை விட்டுட்டு போயிடுவாத்தான். நான் இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு வேலை விஷயமா வெளியில போறேன்னு சொல்லி வேற வீடு எடுத்து தங்கிக்கிறேன். நீங்க எப்பவும் போல ரோஜா கூட சந்தோஷமா வாழலாம் என்றாள் சாரா. அப்போ உன் வாழ்க்கை, என்னால உன் வாழ்க்கை கெட்டு போச்சே, அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ண போறேன் என்றான் மனோஜ். அதுதான் என் தலைவிதின்னு நான் நினைச்சுக்கிறேன். இப்போ நம்ம கிளம்பலாம், நமக்கு இப்போ ஒரு ஃப்ளைட் இருக்கு, டிக்கெட் புக் பண்ணி நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம் என்றாள் அவள். அந்த நேரம் அவள் சொல்வதற்கு அவன் தலையாட்டினான். உடனே அங்கிருந்து இருவரும் கிளம்பி வீட்டிற்கும் வந்தனர். அதற்கு முன்னே ரோஜாவிடம் சஞ்சய் பேசி வைத்து விட்டான், அவர்கள் வீட்டிற்கு வந்தால் எதுவும் காட்டிக்கொள்ளக் கூடாது என்று. அதனால் ரோஜாவும் எப்போதும் போல எதுவும் நடக்காதது போல் இயல்பாக இருந்தாள். மனோஜும் சாராவும் வீட்டிற்கு வந்து இறங்கினார்கள். வா சாரா, என்னாச்சு போன விஷயம்? நேத்தெல்லாம் இங்க பயங்கர மழை, உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன், ஆனா ரீச் ஆகவே இல்லை, அதனால தான் பேச முடியல. நீ நினைச்சு போன விஷயமெல்லாம் நல்லபடியா நடந்துருச்சா? எல்லாம் ஓகே தானே? இப்போ உனக்கு சந்தோஷமா என்று ரோஜா கேட்க, என்ன ரோஜா இப்படி கேக்குறீங்க, எதை பத்தி கேக்குறீங்க என்றாள் சாரா. அதான் இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகணும்னு தானே நீ ஆசைப்பட்ட, அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சான்னு கேக்குற என்றாள் ரோஜா. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது, எனக்கு டயர்டா இருக்கு, நான் உள்ள போகவா என்றாள் சாரா. போமா சாரா, போய் ரெஸ்ட் எடு, உனக்கு டயர்டா தான் இருக்கும் என்றாள் ரோஜா. பின்னாடியே குனிந்த தலை நிமிராமல் ரோஜாவிடமும் எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே வந்தான் மனோஜ். அத்தா என்னாச்சு, ஏன் டல்லா இருக்கீங்க? உங்களுக்கும் டயர்டா இருக்கா? நீங்களும் ரெஸ்ட் எடுக்கணுமா என்று ரோஜா கேட்க, இல்ல இல்ல ரோஜா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்றான் மனோஜ். அப்புறம் ஏன் இப்படி முகத்தை தொங்க வச்சிட்டு இருக்கீங்க? எப்பவும் வெளியில போயிட்டு வந்தா என்னடி பண்ற பொண்டாட்டின்னு கேட்டுக்கிட்டே வருவீங்க, இன்னைக்கு ஆள் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கீங்களே, என்னாச்சு? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா என்ன? ஓ, மாமாவுக்கு உடம்பு சரியில்லையே, அதை நினைச்சு கவலையா இருக்கீங்களா? பயப்படாதீங்க தான், அவர் நல்லா தான் இருக்காரு என்றாள் ரோஜா. ரோஜாவின் வார்த்தைகள் அவனுக்கு குற்ற உணர்ச்சியை அதிகமாக்கியது. இப்படிப்பட்ட மனைவிக்கு தான் துரோகம் பண்ணிவிட்டோமே என்று மனசாட்சி அவனை கொன்று கொண்டிருந்தது. என்னத்தான் ரூமுக்கு போகலாமா? ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? வாங்க போகலாம் என்று ரோஜா அழைக்க, இல்ல ரோஜா இருக்கட்டும், ரோஜா அது வந்து என்னைய மன்னிச்சிடு என்றான் மனோஜ். என்னத்தான் மன்னிப்பு அது இதுன்னு கேக்குறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணுனீங்க நான் மன்னிக்கிறதுக்கு என்று ரோஜா கேட்க, இல்ல உன்னையும் அப்பாவையும் அப்படியே விட்டுட்டு நான் இங்கே போயிட்டேன்ல, சொன்ன நேரத்துக்கு என்னால் வர முடியல, உனக்கு கொடுத்த வாக்கையும் என்னால் காப்பாற்ற முடியல, உன்னைய நான் கஷ்டப்படுத்திட்டேன், அதனால தான் நான் உன்னை விட்டுட்டு போயிருக்கவே கூடாது ரோஜா என்றான் மனோஜ். அதுக்கு ஏன் தான் அழுகிற மாதிரி பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுங்க, மாமா இப்போ நல்லா தான் இருக்காரு என்றாள் ரோஜா. அவனுக்கு ரோஜாவின் காலில் விழுந்து கட்டி பிடித்து அவளிடம் மன்னிப்பு கேட்டு அழுகணும் போல் இருந்தது. ஆனால் அதை வெளியில் சொன்னால் ரோஜா எங்கே தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்ற பயமும் அவனுக்கு இருந்தது. சரி சரி சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், போய் குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலாம். நான் போய் சாராவையும் அழைச்சிட்டு வரேன், இன்னைக்கு சரியான விருந்து இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும் என்றாள் ரோஜா. என்ன சொல்ற ரோஜா என்று மனோஜ் கேட்க, ஆமாங்க நேற்று ஃபுல்லாக வீட்டில் சாப்பிடலைல்ல, நாக்கு செத்து போயிருக்கும், உங்களுக்கு வீட்டு சாப்பாடு தானே பிடிக்கும், அதனால அப்படி சொன்னேன். ஏங்க இப்போ உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடும் பிடிச்சு போயிருச்சா என்ன? இன்னைக்கு அவளுக்கும் விருந்து சாப்பாடு தான் என்றாள் ரோஜா. சரி எடுத்து வை, நான் குளிச்சுட்டு வரேன் என்று பாத்ரூம்க்கு சென்றவன் ஷவரை திறந்துவிட்டு சத்தம் இல்லாமல் அழுதான். அந்த தண்ணீருடன் அவன் கண்ணீரும் காணாமல் கரைந்து ஓடியது. மனைவிக்கு செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து விம்மி விம்மி அழுதான். சத்தம் கூட வெளியில் கேட்க முடியாத அளவுக்கு வாயை பொத்தி கொண்டு அழுதான். அவனின் மன அழுத்தங்களை புரிந்து கொண்ட ரோஜாவும் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டுதான் இருந்தாள். ஏதோ தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்துருச்சு என்று. ஆனால் அவள் என்ன நடந்திருந்தாலும் மனோஜை விட்டு போகக்கூடாது என்ற உறுதியை மட்டும் அவள் வரவழைத்து கொண்டாள். சாராவை போய் சாப்பிட அழைத்தாள் ரோஜா. நீங்க போங்க ரோஜா, நான் குளிச்சுட்டு வரேன் என்றவளை கவனித்த ரோஜா, என்ன சாரா முகம் கை கழுத்தெல்லாம் யாரோ கீறின மாதிரி இருக்கு, என்னாச்சு என்றாள் ரோஜா. அது ஒண்ணுமில்ல ரோஜா, அங்க மழை பெஞ்சதுல ஒரே கொசுக்கடி, அதனால நானே கீறிக்கிட்டேன் என்றாள் அவள். ஓ, ஸ்டார் ஹோட்டல்லையே கொசுக்கடியா என்றவள், சரி சரி குளிச்சுட்டு வா சாரா, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், கடைசியா எல்லாரும் ஒரு தடவை சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் என்று ரோஜா சொல்ல, என்னது கடைசியாவா என்று அதிர்ச்சியானாள் சாரா. அதான் நீ பிஸ்னஸ் மீட்டிங் எல்லாம் சக்ஸஸ் பண்ணிட்ட, இனி வீட்டில் இருப்பியோ இல்லையோ, எனி டைம் வெளியில இருப்ப வேலை விஷயமா, அதனால அப்படி சொன்ன என்றாள் ரோஜா. என்ன இவ ஒன்றும் சரியில்லையே என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட சாரா, என்ன ரோஜா இன்னைக்கு ஒரே பரபரப்பா இருக்கீங்க என்று கேட்டாள். ஒண்ணுமில்ல சாரா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள் ரோஜா. இருவரையும் உட்கார வைத்து சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருக்கும் போது சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். வாடா சஞ்சய், என்னடா இப்போ வந்திருக்க, அதுவும் காலையிலேயே, எதுவும் முக்கியமான விஷயமா என்ன என்று மனோஜ் கேட்க, என்ன மச்சான் பண்றது, குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நானும் பகல் இரவுன்னு பார்க்காம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல மச்சான். பார்க்க படித்தவங்க மாதிரி பயங்கர டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் பண்ணுறதெல்லாம் மொல்ல மாதிரித்தனம். எங்கள் பாடுதாண்டா இப்போது திண்டாட்டம் ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஒரு கேஸ் விஷயமா வந்தேன், சரி அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி மச்சான், நீ ஏதோ மும்பைக்கு போயிருந்தியாமே, போன இடத்துல எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா என்றான் சஞ்சய். என்னடா ஒரு மாதிரி பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றான் மனோஜ். ஏண்டா நீ என்ன தப்பா பண்ணின உனக்கு புரிய, நீ ஏண்டா ஒரு மாதிரி இருக்க, நான் பொதுவா குற்றவாளிகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்டா என்றான் சஞ்சய். ஆமா, நான் குற்றவாளி தான், நான் குற்றவாளி தான், என் மனைவிக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன் என்று மனோஜின் மனசாட்சி உறுத்தியது. அதற்கு மேல் மனோஜால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. என்னைய மன்னிச்சிடு ரோஜா, என்னைய மன்னிச்சிடு என்று அவள் காலில் விழுந்தான் மனோஜ். சத்தம் கேட்டு வெளியே வந்தார் தர்மராஜ். என்னாச்சு, எப்படா வந்தீங்க, ஏண்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சு என்றார் தர்மராஜ். மாமா மாமா நீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க, என்னன்னு தெரியல, என்னன்னு கேட்போம், அமைதியா இருங்க என்று சொல்லிவிட்டு, என்னங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, எந்திரிங்க என்றாள் ரோஜா. நீ மன்னிச்சிட்டேன்னு சொல் ரோஜா, அப்பதான் நான் எந்திரிப்பேன் என்றான் அவன். சரிங்க, நான் உங்களை மன்னிச்சிட்டேன், எந்திரிங்க, என்ன நடந்ததுன்னு சொன்னாதானே எங்களுக்கும் தெரியும் என்றாள் ரோஜா. சட்டென்று எழுந்து சாரா ஓடி போய் தர்மராஜை கட்டி கொண்டு அழுதாள். மாமா, நான் மோசம் போயிட்டேன், என் வாழ்க்கையை உங்க பையன் பாழாக்கிட்டாரு, என் கற்பை உங்க பையன் சூறையாடிட்டாரு. நான் எவ்வளவோ என்னை காப்பாத்திக்க போராடினேன், என்னால என்னை பாதுகாத்துக்க முடியல மாமா. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, நான் இருக்கவே கூடாது, நான் எங்க அப்பா கிட்டேயே போயிடுறேன் மாமா என்று அவளும் அவள் பங்கிற்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருந்தாள்.
இது எல்லாத்தையும் அமைதியாக சஞ்சயும் ரோஜாவும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். டெய்லியும் நான் வந்து உங்ககிட்ட ப்ளீஸ் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், லைக்கும் பண்ணிடுறோம், அப்புறம் என்ன நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். இப்போ ஒரு புது ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு. நீங்கள் என் வீடியோ பார்த்துட்டு லைக் கொடுத்ததுக்கப்புறமா கமெண்ட் செக்ஷன் இருக்க இடத்துல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என் வீடியோ இன்னும் பல பேருக்கு ரீச் ஆகும். இதனால் என்னோடய வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் வியூஸ்ங்கிறது ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சால் இந்த ஒரு உதவியை மட்டும் எனக்கு செய்யுங்க.